மங்காரம் அப்படிங்கிற கிராமத்துல சாமுண்டி அப்படிங்கிற மாமியாரும் மகேஸ்வரி அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. மகேஸ்வரி ரொம்ப புத்திசாலி. ஆனா சாமுண்டி அப்படி இல்ல. அவ ரொம்ப அப்பாவி. நாலு வீட்டுக்கு போய் வீட்டு வேலைய பார்த்து வர வருமானத்துல தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா. மகேஸ்வரி புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு அப்படிங்கறதுனால மாமியார் அவளை எந்த இடத்துக்கும் வேலைக்கே அனுப்புனதில்ல. இப்படியே நாட்களும் நகர ஆரம்பிச்சது. ஒரு நாள் மாமியாருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. அவங்க அன்னைக்கு நைட்டு முழுக்க இரும்பிக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் மாமியார் எப்பவும் போலவே வேலைக்கு கிளம்புனாங்க. அத்தை, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க அத்தை. உங்களுக்கு உடம்பு சுத்தமா சரியில்லை. நீங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நல்லா படுத்து ஓய்விடுங்க. வேலைக்கு வேணும்னா நாளைக்கு போய்க்கலாம். இல்லம்மா, நான் வேலைக்கு போகலனா முதலாளி அம்மா ரொம்ப கோவப்படுவாங்க. எனக்கு வேற வழி இல்லம்மா அப்படின்னு சொல்லி சாமுண்டி வேலைக்கு கிளம்புனா. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தலையெல்லாம் சுத்தி சாமுண்டி நடுவுலயே கீழே விழுந்துட்டா. அப்போ அந்த வழியா வந்துட்டு இருந்த ஒரு ஆளு அதை கவனிச்சு உடனே சாமுண்டிய ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்து விட்டான். அதுக்கப்புறம் சாமுண்டி கண் முழிச்சதும் மருமகளோட நம்பரை கேட்டு மருமகளுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். விஷயம் தெரிஞ்சதும் மகேஸ்வரி வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்தா. அத்தைய பார்த்து அவ பயங்கரமா அழ ஆரம்பிச்சா. கீழே விழுந்ததுனால சாமுண்டியோட முட்டிக்கு பலமா அடிபட்டு இருந்துச்சு. அதனால எலும்பு முறிஞ்சு போச்சு. டாக்டர் அந்த எலும்பு முறிவுக்கு கட்டு கட்டினாங்க. ஐயோ கடவுளே, என்னப்பா இது அநியாயம்
இங்க பாருங்கம்மா, அவங்க கால்ல பலமா அடிபட்டிருக்கு. அதனால ஒரு மூணு மாசம் வரைக்கும் அவங்க படுத்த படுக்கையா தான் இருக்கணும். அப்பதான் அவங்க சீக்கிரமாவே எழுந்திருச்சு நல்லபடியா நடப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க காலையே எடுக்க வேண்டி வரும். அவங்க நல்லபடியா படுக்கையிலே படுத்திருந்து ஓய்வெடுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இனி நீங்க தான் அவங்கள பத்திரமா பாத்துக்கணும்.
அப்படின்னு சொல்லி மருந்து சீட்டை அவ கையில கொடுத்தாரு. சரிங்க டாக்டர், பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி தன்னுடைய மாமியார் பக்கத்துல போனா. மாமியாரும் அவங்களுடைய நிலைமைய பார்த்து பயங்கரமா அழ ஆரம்பிச்சாங்க. அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, அழாதீங்க அத்தை, நான் இருக்கேன்ல, நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, வீட்டையும் நான் நல்லபடியாவே பாத்துக்கிறேன். அம்மாடி, நீ புதுசா கல்யாணம் செஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கிற மருமக, உன்னுடைய புருஷன் ஊதாரித்தனமா ஊருக்குள்ள சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா இப்போ என் குடும்பத்தோட பொறுப்ப நீ எடுத்துக்கிற அப்படின்னு சொல்றியேம்மா. இங்க பாருமா, அந்த டாக்டருங்கெல்லாம் இப்படிதான் சொல்லுவாங்க. எனக்கு ஒண்ணுமே இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நான் உடனே கிளம்பி வேலைக்கு போயாகணும். இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா முதலாளி அம்மா கோச்சுப்பாங்க. இல்லைன்னா குடும்பத்தை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். நான் கிளம்பணும், இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சுமா.
அப்படின்னு மாமியார் கட்டில்ல இருந்து கீழே இறங்கி நிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா அது அவங்களால முடியல. அத்தை, தயவு செஞ்சு இது எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க ஓய்வெடுத்துக்கோங்க. இன்னையிலிருந்து நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன். இந்த குடும்பத்தையும் நான் பாத்துக்கிறேன். வேலை போயிடும் அப்படின்னு நீங்க பயப்படுறீங்க அப்படின்னா வேணும்னா உங்களுக்கு பதிலா நான் அந்த வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அவ டாக்டர் கிட்ட போய், டாக்டர், அன்னன்னைக்கு வேலை செஞ்சாதான் அன்னன்னைக்கு பொழப்பு ஓடும் எங்களுக்கு. இப்படி நான் வேலைக்கு போகாம எங்க அத்தை கூடவே இருக்கவும் முடியாது. அப்படி இருந்தா என் வீட்டை யார் பாத்துக்கிறது? அதுக்காக அத்தைய தனியா விட்டுட்டு என்னால வேலைக்கு போயிட்டு வந்து பாத்துக்க முடியாது. நீங்க தயவு செஞ்சு அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. நான் எங்க அத்தைய பத்திரமா பாத்துக்கிறேன் டாக்டர் அப்படின்னு அவ கேட்டுக்கிட்டதுனால டாக்டர் அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அத்தைய வீல் சேர்ல உட்கார வச்சுக்கிட்டு மகேஸ்வரி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. அங்க மாமியார நல்லபடியா பாத்துக்கிட்டு மாமியாருக்கு பதிலா அவ எல்லா வீட்டுக்கும் வேலைக்கு போக ஆரம்பிச்சா. அப்படி வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்ல அத்தையையும் பாத்துக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சில நாட்கள்ல வேலை அதிகமா இருக்கிறதுனால ஒவ்வொரு நாள் வேலையை முடிச்சுட்டு அவ வீட்டுக்கு வரும்போது இருட்டாயிடும். அப்படி மகேஸ்வரி எல்லா விதமான கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் அவ வேலைக்கு போகும்போது இப்படி யோசிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. இப்படியே இருந்தா மாமியார் சீக்கிரமா குணமடைய மாட்டாங்க. அத்தை சீக்கிரமா குணமடையணும்னா நான் பக்கத்திலேயே இருந்தா அவங்கள பாத்துக்கணும். வீட்லயே இருந்துகிட்டு மாமியாரையும் பாத்துக்கிட்டு பணமும் சம்பாதிக்க ஏதாவது ஒரு வழியை காட்டு ஆண்டவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ வேலைக்கு போனதும் அவளுடைய முதலாளி அம்மா போய் சமோசா வாங்கிட்டு வா அப்படின்னு பணம் கொடுத்து அவளை வெளியே அனுப்புனாங்க. அங்க நிறைய பேரு சமோசா வாங்கிட்டு போறத மகேஸ்வரி கவனிச்சா. அப்போ அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே அவ சமோசா வாங்கி முதலாளி அம்மா கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனா. ரொம்ப புத்திசாலித்தனமா யூடியூப பார்த்து சமோசா எப்படி செய்யறது அப்படின்னு அவ கத்துக்கிட்டா. அத்தை, நான் நாளைக்குல இருந்து வேலைக்கெல்லாம் போக போறதில்ல அப்படின்னு சமோசா செய்ய போற விஷயத்த மாமியார் கிட்ட சொன்னா. மாமியாரும் அதுக்கு சரின்னு சொன்னதுனால அடுத்த நாளே அவ சமோசா வியாபாரத்தை தொடங்க ஆரம்பிச்சா. மாமியார் வீல் சேர்லயே உக்காந்துக்கிட்டு மாவை பிசைஞ்சி மாவை திரட்டி அதுக்குள்ள ஸ்டஃப்பையும் வச்சு சமோசாவை ரெடி பண்ணாங்க. மருமக அதை சூடான எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு போய் வீட்டுக்கு வெளியே ஒரு திட்டுல உக்காந்து அதை வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சா. அந்த சமோசாவோட சுவை ரொம்ப நல்லா இருந்ததுனால எல்லாரும் அங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. அப்படி அவங்க வியாபாரம் நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சது. கை நிறைய அவங்களுக்கு பணம் கிடைச்சது. அத பார்த்து மாமியார் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அவளுடைய புத்திசாலித்தனத்தை, அவளுடைய நல்ல மனச, மாமியார் மேல அவ வச்சிருக்கிற கௌரவத்தை பார்த்து அத்தை ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அத்தையோட காலும் குணமாயிடுச்சு.
இப்போ மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவியையும் செஞ்சுக்கிட்டு நல்லபடியா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய வியாபாரத்தை முன்னேத்தி கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல மட்டும் இல்லாம மாமியார் மருமக ரெண்டு பேரும் வேற வேற ஊருங்களுக்கும் எடுத்துட்டு போய் அங்கேயும் வியாபாரத்தை செஞ்சாங்க. அப்படி அவங்களுடைய சமோசா ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸ்க்கும் அவங்க ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க கொஞ்ச நாட்கள்லயே நிறைய பணத்தை சம்பாதிச்சிட்டாங்க. ஒரு ஊர்ல பூர்ணமா அப்படிங்கிற மாமியாரும் மாதவி அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. கூலி வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி வர பணத்தை வச்சுதான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
கூலி வேலைக்கு போய்கிட்டு இருந்தா ஒன்னும் நடக்காது. நாம எப்பவும் இப்படியே கஷ்டத்திலேயே இருக்க வேண்டியதுதான். அதை விட்டுட்டு வேற வேலை ஏதாவது செஞ்சா மட்டும்தான் நாம இந்த வாழ்க்கையில கொஞ்சமாவது உருப்பிட முடியும். நானும் ரொம்ப நாளா ஏதாவது வேற வேலை கிடைக்குமா அப்படின்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா நமக்கு இங்க யாருமே எந்த வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வீட்ல பொருள் எல்லாமே தீந்து போச்சு. ஆனா வேலை மட்டும் கிடைக்கல. இப்போ இந்த பிரச்சனை விட்டு எப்படி வெளியே வருது அப்படின்னு எனக்கு சுத்தமா புரியல.
அப்படின்னு கவலைப்பட்டாங்க மாமியார். மாமியார் வருத்தப்படுறத பார்த்து மருமக, ஐயோ அத்தை, தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. நம்ம இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வர என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு.
என்னடி மருமகளே அது?
நாம சிட்டிக்கு போனா நமக்கு நிறைய வேலை கிடைக்கும். அங்க நமக்கு நிறைய பணமும் கிடைக்கும். நம்ம எல்லா பிரச்சனையும் தீரணும்னா அது ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? சிட்டிக்கு போக உங்களுக்கு விருப்பம்தானா?
அதெல்லாம் சரிதான். ஆனா அங்க நமக்கு யாருமே தெரியாத மருமகளே. நாம எங்க தங்குறது, நமக்கு வேலை எப்படி கிடைக்கும்?
அத பத்தியெல்லாம் நமக்கு எந்த கவலையும் இல்ல அத்தை. சிட்டில எங்க சித்தியோட தூரத்து சொந்தம் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. நாம தங்குறதுக்கு ஏதாச்சும் ஒரு வீடு, அதே மாதிரி வேலையும் அவங்களே தேடி கொடுத்துருவாங்க.
ரொம்ப நல்ல விஷயம்தான் சொல்லியிருக்க மருமகளே.
நம்ம லேட் பண்ணாம இப்பவே கிளம்பிடலாம் அத்தை.
சரி சரி. ஆனா என்னமோ கொஞ்சமா மனசுக்கு வலிக்குது. ஏன்னா நான் இந்த வீட்டை விட்டு இது வரைக்கும் எப்பவும் வெளியே போனதே இல்ல. உங்க மாமாவோட ஞாபகமா தான் இந்த வீட்டை பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது மொத தடவையா இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போக போறேன். அதனாலதான் கொஞ்சமா மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா வேற வழி இல்ல. நேரம் வந்துருச்சு. நம்மள நம்ம பாத்துக்க வேண்டிய நேரம். வலியா இருந்தாலும் அதை நாம பொறுத்துக்கணும். அதை தவிர நம்மளால என்ன பண்ண முடியும்?
அப்படின்னு அழ ஆரம்பிச்சாங்க. கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல நாள் வரும். நாமளும் நல்ல வேலைக்கு போய் நிறைய பணத்தை சம்பாதிப்போம். அப்ப கண்டிப்பா நம்ம மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்துடலாம் அப்படின்னு மாமியார சமாதானப்படுத்தினா. ரெண்டு பேரும் சிட்டிக்கு கிளம்பி வந்துட்டாங்க. மாதவிக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க அவங்க தங்குறதுக்கு ஒரு வீட்டையும் அவங்களுக்காக வேலையும் பார்த்து கொடுத்தாங்க. மாமியார் மருமக ரெண்டு பேரும் வேலை செஞ்சு பழச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாட்களும் நகர்ந்துச்சு. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில மட்டும் எப்படிப்பட்ட மாற்றமும் வரல.
அன்னைக்கு நிறைய வேலை இருந்ததுனால ரொம்பவே பொழுது போயிடுச்சு. மாமியார் மருமக வேலை முடிச்சு வீட்டுக்கு நடந்து வரும்போது, அத்தை, நான் ஆசைப்பட்ட மாதிரி இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட நம்ம வாழ்க்கை சுத்தமா மாறவே இல்லையே. இங்க வந்தா நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு நினைச்சேன். தேவையே இல்லாம உங்களை வேற கிராமத்துல இருந்து இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்.
கவலைப்படாதம்மா, இதுல உன் தப்பு என்ன இருக்கு? நல்லது நடக்கும் அப்படின்னு தானே செஞ்ச. கஷ்டப்படுறது மட்டும்தான் நம்ம கையில இருக்கு, மத்தது எல்லாமே அந்த கடவுளோட கையில இருக்கு. ஆனா நம்ம ஊரை நினைச்சு பார்த்தா இந்த ஊர் கொஞ்சம் பரவாயில்லம்மா. தினமும் ஏதாவது வேலை கிடைக்குது, சாப்பாட்டுக்காவது எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்குல்ல.
அத்தை, இன்னைக்கு ரொம்பவே பொழுது போயிடுச்சு. இங்க எங்கேயாச்சும் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போலாமா? அவங்க எல்லாரும் பக்கத்துல ஏதாவது ஹோட்டல் இருக்கா அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா ரொம்ப பொழுது போனதுனால அங்க எல்லாமே மூடிட்டாங்க.
இப்போ என்ன பண்றது மருமகளே, ரொம்ப பொழுது போயிடுச்சு, எல்லா ஹோட்டலும் மூடிட்டாங்க. எங்கேயாவது சாப்பிடலான்னு பார்த்தா ஒரு கடை கூட இல்லையே. இப்ப நாம என்ன பண்றது?
அப்போ பக்கத்துல இருக்கிற ஒரு பேக்கரி ஓப்பனா இருக்கிறத பார்த்துட்டா மருமக. அத்தை, அங்க ஒரு பேக்கரி திறந்திருக்கு, அங்க போய் பார்க்கலாமா? அங்க ஏதாச்சும் கிடைக்கும்ல அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பேக்கரிக்கு போனாங்க.
தம்பி, இங்க கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா?
இங்க அப்படிப்பட்டதெல்லாம் கிடைக்காது.
அப்போ வேற என்ன கிடைக்கும்?
பர்கர், சாண்ட்விச் இந்த மாதிரி இது மட்டும்தான் இங்க கிடைக்கும்.
அத கேட்டதும் மாமியார் மருமகளும் ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் அப்படிப்பட்ட பேரை கேட்டதும் இல்ல, அத பார்த்ததும் இல்ல.
இங்க பாருப்பா, அது சுவை எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது. அதனால இங்க இருக்கிறதுல எது நல்லா சுவையா இருக்குமோ அது உனக்கு நல்லா தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட ஏதாச்சும் ஒண்ணு கொண்டு வா.
சரி அப்படின்னு சொல்லி அவன் ரெண்டு சாண்ட்விச் எடுத்துட்டு வந்து கொடுத்தான்.
இது எங்க பேக்கரியோட ஸ்பெஷல், ரொம்ப சுவையா இருக்கும்.
இதோட பேர் என்னப்பா?
இதோட பேரு சாண்ட்விச்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டான். மாமியார் மருமக ரெண்டு பேரும் அதை விரும்பி சாப்பிட்டாங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது.
மருமகளே, இந்த சாண்ட்விச்சு நல்லா இருக்குதுல்ல? இவ்ளோ சுவையா நான் இது வரைக்கும் ஒன்னு கூட சாப்பிட்டதே கிடையாது தெரியுமா?
அப்படின்னு அதை ருசிச்சு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான பணத்தை கொடுத்துட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அன்னைக்கும் கூட மாமியார் மருமக ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பேக்கரியை தாண்டி போகும்போது பேக்கரியில இருக்கிற கஸ்டமர்ஸ பார்த்தா மருமக. அந்த பேக்கரி முழுக்க கஸ்டமர்ஸ் மட்டும் தான் இருந்தாங்க. சாண்ட்விச், பீஸா இதை எல்லாத்தையும் ரொம்ப விருப்பமா அவங்க வாங்கிட்டு போறத பார்த்தா மருமக.
மருமகளே, அன்னைக்கு மாதிரி எனக்கு இன்னைக்கும் சாண்ட்விச் சாப்பிடணும் போல விருப்பமா இருக்கு, போய் சாப்பிடலாமா?
சரி அத்தை, வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேக்கரிக்கு போய் சாண்ட்விட்சை வாங்கி வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா வழியில வரும்போது மாதவி எதை பத்தியோ யோசிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. அத கவனிச்ச மாமியார்,
என்ன ஆச்சுமா, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா அத்த, இன்னும் எவ்வளோ நாளுன்னு நாம கூலி வேலைய பாத்துக்கிட்டு பத்தும் பத்தாத சம்பளத்தை வாங்கின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறது?
வேற என்னம்மா பண்ண முடியும்? வேற வழி எதுவும் இல்லையே.
அதனாலதான் எனக்கு இப்போ ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கு. நாமளும் நம்ம ஊருக்கு போய் இந்த சாண்ட்விச் வியாபாரத்தை அங்க ஆரம்பிச்சா என்ன? நம்ம ஊர்ல இந்த மாதிரி எந்த வியாபாரமும் இல்ல. அங்க இருக்கிறவங்களுக்கு இத பத்தி தெரியவும் தெரியாது. அதனால நமக்கு போட்டியா யாரும் வரமாட்டாங்க. அப்போ நம்மளோட வியாபாரம் நல்லபடியா நடக்கும்ல?
உன் ஐடியா என்னமோ நல்லதா இருக்கு. ஆனா அந்த சாண்ட்விச் எப்படி பண்றது அப்படிங்கறது நமக்கு தெரியாது இல்லையா?
தெரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. அன்னைக்கு நாம சாண்ட்விச் சாப்பிட போனோம்ல, அப்போ மாஸ்டரை கேட்டு அதை எப்படி செய்யறதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
செம்மதான். அப்ப என்னத்துக்கு, வா இப்பவே நம்ம கிளம்பி போய் சீக்கிரமா சாண்ட்விச் வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம்.
அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் அவங்க சொந்த ஊருக்கு போய் சாண்ட்விச் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அவங்களுடைய வியாபாரம் மூணு பூவு ஆறு காயா நல்லபடியா வளர்ந்துச்சு. கணக்கே பண்ண முடியாத அளவுக்கு பணம் சம்பாதிச்சாங்க. அத பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இவ்ளோ நாளுக்கு அப்புறம் நமக்கு நல்ல நாள் வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டு இதுக்கு காரணமா இருந்த மருமகளை மாமியார் ரொம்பவே பாராட்டினாங்க.